Hi friends, welcome to our channel Sillamma Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான எம்மியான சிக்கன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, முந்திரி, பாதாம், அப்புறம் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு ஆறு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி அஞ்சு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மசாலா பொருள்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, கரம் மசாலா, அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள், ரெண்டு கையளவு புதினா, ரெண்டு கையளவு கொத்தமல்லி, பன்னெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாயில் ரெண்டு குறைச்சிக்கோங்க. சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தனியாக மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஹோம்மேட் கரம் மசாலா வீட்டில் நான் ரெடி பண்ணது ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினது வச்சுருந்தீங்கன்னா அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன், அரை எலும்பச்சம்பழத்தை பிழிஞ்சு சிக்கனில் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லெமன் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் நம்ம வாஷ் பண்ணும்போதே ஒரு லெமன் போட்டு வாஷ் பண்ணோன்னா இன்னும் வந்து சிக்கன் சாஃப்டாக இருக்கும் சமைக்கும்போது. இந்த டிப்ஸை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனோடு சேர்ந்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபுல் உப்பையும் இதில் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா வந்து நம்ம பிரியாணியில் வந்து உப்பு அதில் கொஞ்சம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் போதும். சிக்கனை மசாலாலாம் போட்டு பெரட்டி ஃபுல்லாக ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு வந்து நான் பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு டம்ளரில் அளவு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மெஷரிங் கப் வச்சுருந்தா மெஷரிங் கப்பில் கூட அளவு எடுத்துக்கலாம். ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் ஒரு கிலோ வந்து பாஸ்மதி அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து பிரியாணி வந்து குக்கரில் செய்ய போகிறேன். ஸோ குக்கரை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சமையல் எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயத்தை நம்ம இதில் வந்து நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்ல கலர் மாறுற வரைக்கும் பார்த்திங்கன்னா கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம அரைக்க தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். முந்திரி, பாதாம் இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு பாதாமை வந்து தோல் நீக்கிட்டு தனியாக எடுத்துக்கணும். மிளகு, சோம்பு, சீரகம் இது மூணுத்தையும் ஒன்றரை டீஸ்பூன் அளவு எடுத்து தனியாக முந்திரி பாதாமோடய சேர்த்து அரைச்சி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சி. இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக ரெடியாகி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போது இதை தனியாக பொரிச்சதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலாலாம் வதக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் இதை பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நாலஞ்சு பட்டை, நாலு கிராம்பு, ஏலக்காய் ஒரு நாலு, பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும் இந்த மசாலா பொருளோட. இந்த வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே கொஞ்சத்தை எடுத்து நம்ம வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ஒரு பக்கம் வச்சுருக்கோம். மிச்சம் உள்ள வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும்போது வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி வந்துடும். வெங்காயத்தோட பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட பச்சை மிளகாயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அம்மியில் அரைச்ச பாதாம் முந்திரி மசாலாவை சிக்கன் மசாலாவோடு சேர்த்துக்கலாம். அது சிக்கன் வந்து நம்ம தனியாக வந்து மசாலாலாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு விழுதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறி இருக்குது. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு இருக்கும் கட் பண்ணி வச்சுருந்தது. தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துண்டு துண்டாக இல்லாமல் நல்லா குழஞ்சி வரணும். தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கையளவு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கையளவு புதினாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். பாதாம் முந்திரி மசாலா பாதி வந்து நம்ம சிக்கனில் சேர்த்தாச்சு. மீதியை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட மசாலா பொருள் எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்து ஊற வச்சுருந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா குறைஞ்சது இந்த மசாலாலாம் போட்டு ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். நம்ம போட்ட மசாலா ஃப்ளேவர் எல்லாமே அப்போ தான் அந்த சிக்கனில் நல்லா இறங்கும். அது பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். பாத்திரத்துலேயே நிறைய மசாலா இருந்ததுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா அந்த கிரேவியோடு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, மசாலா வந்து பக்காவாக ரெடியாகிருக்கு. இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசியாக இருந்தாலும் சரி, சீரக சம்பாவாக இருந்தாலும் சரி, அதேமாரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியாக இருந்தாலும் சரி, இது மூணுத்தில் எந்த அரிசி போட்டாலுமே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி வைக்கணும். எந்த கப்பில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ ஒரு லேயர் வந்து அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். அது மேலே வந்து கொஞ்சமாக வந்து புதினா வந்து சேர்த்துக்கிறேன். புதினா மேலே இன்னும் கொஞ்சம் கையளவு அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அது மேலே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஃபஸ்ட்டு அரிசி, அப்புறம் புதினா, அப்புறமே அரிசி, திரும்ப புதினா கொத்தமல்லி, அந்த மாதிரி மாறி மாறி லேயர் லேயராக நம்ம மேலே வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி பார்த்திங்கன்னா இந்த டம்ளரால் வந்து எனக்கு அஞ்சரை டம்ளர் கிட்ட வந்தது. அதனால் நான் ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர்ன்ற தண்ணி கணக்குக்கு பார்த்திங்கன்னா எட்டு டம்ளர் அளவு நான் தண்ணி வச்சேன். இதுக்கு அரிசி வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போது குக்கர் மூடியை போட்டு மூடி விட்டுக்கலாம். மூடி விட்டுக்கிட்டு அதில் மேலே உள்ள விசிலை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து குக்கர் மூடியை திறந்தோன்னு பார்த்தீங்கன்னா வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பபுள்ஸ் வர ஆரம்பிச்சோன்னே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் நல்லா அடியிலேருந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஒரே ஒரு முறை கிண்டி விட்டால் போதும். ஏன்னா மேலே உள்ள அரிசிலாம் சில நேரம் வேகாத மாதிரி ஆகிடும். அதனால் ஒரே ஒரு டைம் மட்டும் கிண்டி விட்டு திரும்ப குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா மூடியே இருக்கட்டும். இப்போ குக்கர் மூடியை திறந்து பார்க்கலாம். திறந்தோன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வெந்திருக்கு, அங்கங்கே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுட் கலரிங் வந்து நான் கொஞ்சமாக வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, சின்ன டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அது நம்ம ஏற்கனவே பொரித்து வச்ச வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு நம்ம பொரித்த வெங்காயத்தை இப்போ இந்த மேலே அந்த ரைஸ் மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஆரஞ்சு கலர் ஃபுட் கலரிங்கை அது மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரிங் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஃபுட் கலரிங் ஆட் பண்ண வேணாம், அதில் உள்ள அந்த கலரே போதும். இப்போ வந்து குக்கரை மூடி ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு மூடி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு திறந்தோன்னா பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக மேலே உள்ள ரைஸ் எல்லாமே வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பக்காவான சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த சிக்கன் பிரியாணி ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sillamma Creation-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sillamma Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.